This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app.
Hi hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பழைய மாடல் ஹைலம் சீட்டை எடுத்துகிட்டு இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடலை நம்ம வந்து வைக்கிறத எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஹைலம் சீட்டை எதுக்காக மாத்திரம் பார்த்தீங்கன்னா, பாருங்கள் ரொம்ப எவ்வளோ டேமேஜாக இருக்குன்னு பாருங்கள். இது வழியாக தண்ணி இறங்கி ரொம்ப மோசமாயிடுச்சு. வாங்க நம்ம புதுசாக மாற்றுறதை இப்போ உங்களுக்கு பார்ப்போம். இப்போ நம்ம புதுசாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா, ஒரு ஆறுக்கு நாலு ஹைலம் சீட்டுக்கு பதிலாக ஆறுக்கு நாலு பேனல் இப்போ ஒரு லேட்டஸ்ட் மாடல் நம்ம வாங்கியிருக்கோம். அது போக அதுக்கு பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பாயிண்ட் இருந்தனால அதுக்கு ஒரு மூணு டம்மி போட போகிறோம். அதுக்கு தான் அந்த மூணு டம்மி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு ஃபைவ் ஆம்ப் சுவிட்ச் ஒன்று எடுத்திருக்கோம். வாங்க இதை இப்போ அசம்பிள் பண்ணுவோம். கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி அதை பிரித்து எடுத்தாச்சு. அசம்பிள் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆறுக்கு நாலு டம்மி ஷீட் எடுத்துக்கிறோம். ஆறுக்கு நாலு ஷீட் எடுத்துகிட்டு ஆறுக்கு நாலோட சேர்த்து இந்த டம்மி நம்மக்கிட்ட இருக்க டம்மி சுவிட்சு இதெல்லாம் எடுத்துடுறோம். சுவிட்சை நம்ம வந்து நமக்கு தேவையான முறையில் எங்கேனாலும் நம்ம பொருத்திக்கலாம் அந்த நாலு இடத்துல. இப்போ மொதல் நம்ம டம்மியை பூரா செட் பண்ணிடுவோம். டம்மியை செட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எங்கே சுவிட்சு வேணுமோ அங்கே நம்ம அதை மாட்டிக்குவோம். டம்மி மூணு டம்மி இருக்குது. மூணு டம்மியுமே அதில் செட் பண்ணி விட்ருவோம். சுவிட்சு இப்போ வர லேட்டஸ்ட்டு மாடல் பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பழைய மாதிரி இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்டு கொஞ்சம் குறையும், நல்லாயிருக்கும். புதுசாக போய் இது போய் இன்ஸ்டலேஷன் பண்ணுவோம். பழசை நம்ம ரிமூவ் பண்ணுறதை போய் பார்த்துருவோம். இது பழைய சீட்டு. இப்போ இந்த பழைய சீட்டை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக கழட்டிடுவோம். அது ரொம்ப மோசமாகிடுச்சு. இதை போட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ தான் சுவிட்சு மட்டும் மாற்றினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆல்ரெடி இந்த கஸ்டமர் வந்து என்னை கூப்பிட்டு வந்து அடிக்கடி ஏதாவது வேலை நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. கஸ்டமராக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரியான ஒரு கஸ்டமராக பிடிச்சி வச்சுக்கும்போது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. கம்ப்ளீட்டாக இந்த சுவிட்சை வந்து இதில் வந்து நம்ம வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுவோம். சுவிட்சை சப்ளை வருது, சுவிட்செல்லாம் நல்லாயிருக்கு. நம்மளுக்கு இந்த ஹைலம் சீட்டு மாற்றணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இதை கழட்டிட்டு இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல் நம்ம ஏற்றிருக்கோம். மித்தபடி இதில் எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது. இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் போடுற வீடியோ ஆனது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுன்றதை கொடுத்துருங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தெளிவாக புரியும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸ் மூலமாக நான் உங்களுக்கு எல்லாத்தையும் தெரிவிக்கிறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம்.
இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனல் வந்து நிறையா நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் உள்ள நம்ம சேனலுடைய நோக்கமே நம்மளை மாதிரி நம்ம ஒரு நாலு டெக்னீஷியனை உருவாக்கணுன்றது மட்டும்தான். நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது கட்டாயம் உங்களுக்கு புரியும், நீங்களும் ஒரு டெக்னீஷியனாக மாற முடியும். அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ நம்ம வயரெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம ஸ்க்ரூ மாட்டி விட்ருவோம். ஸ்க்ரூ மாட்டி விட்டு நீட்டாக்கிடுவோம். அதை எப்பயுமே வேலையை வந்து இருக்கிறது இருக்கிற மாதிரி நம்ம வச்சு நீட்டாக பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலை பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அழகுபடுத்துறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக மேக்கப் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ பழைய இப்போ இதுக்கும் புதுசுக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இதை மாட்டினதுக்கப்புறம் அந்த ஃபினிஷிங் லுக் உங்களுக்கு தெரியும். இது வேறு லெவலில் இருக்கும். ஏற்கனவே இந்த பொசிஷனுக்கும் இப்போ இருக்கிற பொசிஷனுக்கும் நல்லாயிருக்கும். பேனலை மாட்டியாச்சு. இந்த ஏரியாவே வேறு லெவலில் லுக் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.
ம்.